அனைவருக்கும் நமஸ்காரம். Thiru Maruthamalaiyar Jothida Nilayam Ramesh Guruji. ஆடி மாதத்தில் முக்கியமான அதிர்ஷ்டமான நாட்களை குறிச்சுக்குவாங்க. புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த மூணு நட்சத்திரக்காரங்களுக்கு கிட்டத்தட்ட ஆறு நாட்கள் கிடச்சிருக்கு. அந்த நாட்களை மாத கேலண்டரில் குறிச்சுக்குவாங்க. வளர்பிறையில் பதினேழு ஜூலை மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புதன்கிழமை ஆடி மாதம் ஒன்றாம் தேதி நல்ல நாள். வளர்பிறையில் பத்தொம்போது ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை ஆடி மாதம் மூணாம் நாள். அப்புறம் வந்து பௌர்ணமி இருபத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை ஆடி மாதம் அஞ்சாம் நாள். அதை தொடர்ந்து தேய்பிறையில் இருபத்தி நாலாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை ஆடி மாதம் எட்டாம் நாள். வளர்பிறையில் பதினோராம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை ஆடி மாதம் இருபத்தாறாம் நாள். வளர்பிறையில் பதினாறாம் தேதி ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை ஆடி மாதம் முப்பத்தொன்னாம் நாள். Thiru Maruthamalaiyar Jothida Nilayam Ramesh Guruji. ஜாதகத்தை பற்றி முழு பலன்கள் கேட்கணுன்னா என் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுவாங்க. உங்கள் பேர், தேதி, மாதம், வருடம், பிறந்த நேரம், எந்த ஊர், இந்த விவரங்களை சொன்னீங்கன்னா உங்கள் வீட்டிலேருந்தே பலன் கேட்டுக்கலாம். Nine eight four double two four six seven four two. ஓம் நம சிவா. வாழ்வுடன் நல்லா இருங்க.